Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் நேற்று இரவே வந்து கோவைக்கு போயிட்டாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. கோவைக்கு நேரம் எங்கே போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடிசியா மைதானத்துக்கு தான் போயிருந்தார். எப்படி வேலைகள்லாம் நடக்குது அப்படின்றத வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி ரூமுக்கு போயிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் சீமான் அவர்கள், சாட்டை துரைமுருகன் அவர்கள்லாம் சேர்ந்து வாக்கிங் போயிருக்காங்க. வாக்கிங் போயிட்டு பதனி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நுங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு சீமான் அவர்கள் மறுபடியும் கொடிசியா மைதானத்துக்கு போய் அங்கே இருக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்வையிட்டிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஒரு தலைவனாக ஒருத்தர் வந்து ஒரு பெரிய மாநாடு நடக்குதுன்னா அந்த மாநாட்டுக்கு போய் ஒருத்தர் போய் பார்வையிடுறது எனக்கு தெரிஞ்ச நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மட்டும் தான் பண்ணுவார் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்னா எல்லா விஷயமும் சரியா நடக்கணும். சரியா நடக்கிறத தாண்டி தன் உறவுகள் தன்னை நம்பி வராங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு எல்லாமே சரியா நடக்கணும் அப்படின்றத வந்து சீமான் அவர்கள் ரொம்பவே கரெக்டான விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது. எனவே எப்பயுமே சீமான் அவர்கள் அப்படிதான், எப்பயுமே வந்து மைக்ல சொல்லுவார், பார்த்து ஊருக்கு போகணும், ஊருக்கு போயிட்டு எனக்கு எல்லாரும் மெசேஜ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார். எந்த அரசியல் தலைவர் இப்படிலாம் சொல்லுவார் அப்படின்றது எனக்கு தெரியல. இவ்வளோ வருஷத்துல அரசியலை நம்ம பார்த்து வளர்ந்துருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். பட் ஆனால் இப்படி ஒரு அரசியல் தலைவரும் கிடையாது, ஒரு அரசியல் கட்சியும் கிடையாது அப்படின்றது ஒரு மாற்றமே கிடையாது. நீங்க சேரை வந்து எடுத்து போடுறவங்கலாம் வந்து சேரை உடச்சிட்டு போயிடுவாங்க. வேற ஏதாவது கட்சினா சேரை உடச்சிட்டு போயிடுவாங்க, குடிச்சிட்டு அதிலே வாந்தி எடுத்து வைப்பாங்க, அப்படிலாம் நடக்கும். பட் நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சேரை ஒன்று ஒன்றா மடக்கி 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 ஃபுல்லாக அடுக்கி அந்த சேரை வந்து போடுறவங்க வேலை பார்ப்பாங்க. ஆனால் எடுக்கிறது வந்து அவங்க வேலையை இல்லாமல் மாற்றிடுவாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அதை வந்து நாம் தமிழர் கட்சி எல்லா வாட்டியும் செஞ்சுட்டு வந்துருக்காங்க. முன்னுதாரணமாக நாம் தமிழர் கட்சி இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எல்லாரும் கிளம்பிட்டீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.